அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. ajs அப்பா ஜோதிட சூத்திரம், ajs atma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோலில் ஒரு ஜாதகத்துக்கு யோகத்தை தரக்கூடிய மனைவி யார், அல்லது இவருடன் பிரியாமல் குடும்பம் நடத்துகின்ற மனைவி யாராக இருப்பார்? குடும்பம் நடத்தினால் மட்டும் பத்தாது, வம்சம் தழைப்பதற்கு குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும். அந்த விதிகளோடு கூடி இவருடன் பிரியாமல் இந்த ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்களோ குற்றங்களோ இருப்பின் அதையும் நீக்குகின்ற வழிமுறையை உட்கொண்டு உள்ளே வருகின்ற அந்த கிரகம் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்கும்போது யோகத்தை தேடு அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தார். செவ்வாயினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி செவ்வாய். லக்னத்திற்கு பதினொன்று நாலு குடையவன் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் நின்றார் செவ்வாய். செவ்வாய் தோஷ ஜாதகமா என்று கேட்டால் ஆம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செவ்வாய் ரெண்டில் இருக்கார். அதனால் இப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா குரு சாரம் ஏறினார். லக்னத்திற்கு குரு எட்டில் வக்ரகதியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகதி சாரம் ஏறினார். எனவே இவருடைய ஜன்ம விதிகளின்படி, முன் ஜன்ம கர்ம வினையின்படி குரு சாபத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியானால் இவருக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது. ஏன்னா குரு அப்படிங்கிறவர் தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடியவராக இருப்பார். புரோகிதர் அப்படின்னா குரு தானே புரோகிதராக இருப்பார். அவர் தான் மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணுறார் இல்லையா? அதனால் குருவுடைய அனுக்கிரகம் இருந்தால்தான் ஒருவருக்கு நல்ல விதமான திருமணம் நடக்கும். இங்கே குரு எட்டில் மறைந்து வக்ரம் பெற்ற காரணத்தினால் குரு சாபம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்காருன்னா பாருங்க, ராகு கேது, ராகு கேது அச்சு இப்படி இருக்கு. ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய குரு பகவான் கேது சாரத்தில் ஏறினார். இப்போ ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்ற குரு, இது ஆண் ஜாதகம். ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்ற குரு கேது சாரம் ஏறினார். அப்ப ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்ற குரு ஆண் ஜாதகத்தில் நாடி ஜோதிடத்துல குரு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் அப்படி சொல்ல போறதில்லை. இருந்தாலும் கூட இந்த ஜாதகத்துல அதாவது ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு கேது அச்சுக்கு உள்ளே வராவிட்டால் அந்த கிரகம் தனித்து விடப்படும் அப்படின்னு அர்த்தம். அதாவது புறக்கணிக்கப்பட்டது, கவனிக்கப்படாமல் இருப்பது, ஒருவரோடு சேர்ந்து செயல்பட முடியாமல் தவிப்பது அப்படின்லாம் இருக்கு. அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதியான செவ்வாயே குருசாரம் ஏறி இருப்பதால் அந்த குரு ராகு கேது அச்சுக்கு வெளியே. அப்போ காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இதுதான் காலசர்ப்ப தோஷம். அதில் சந்திரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரத்தில் ஏறிட்டார், அதனால் சந்திரனுக்கு அந்த தோஷம் இல்லை. ஆனால் குரு பார்த்தீங்கன்னா ராகு கேது அச்சுக்கு வெளியே நின்று கேது சாரத்தில் ஏறி இருப்பதால் காலசர்ப்ப சோ தோஷத்திலே குரு மாட்டிக்கொண்டார். நாடி ஜோதிட விதிகளின்படி இந்த குரு ஜாதகராவார். எனவே இவருக்கு திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்த விதிகளை எல்லாம் கடந்து பார்க்கும் பொழுது பல கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா atma Jeeva sariraa அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ குரு உள்ளே வர முடியாது, சந்திரன் செவ்வாய் குரு வர முடியாது, ராகு கேது உள்ளே வர முடியாது, சனி செவ்வாய் குரு உள்ளே வர முடியாது, சுக்கிரன் சுக்கிரன் புதன், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீச்ச நீச்ச சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார், ஆனால் நீச்ச சாரத்தில் ஏறுறாரு இல்லையா, அதனால் சுக்கிரன் வர முடியாது. அப்போது பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். அதுக்கு பிற்பாடு இங்கே சூரியன் இருக்கிறார், சூரியனும் கேது சாரத்தில் இருக்கார். அப்போ எந்த கிரகம் என்னது எல்லாத்தையும் பார்த்துட்டா சுக்கிரன் சூரியன் கேது குரு சந்திரன் ராகு சனி எல்லாம் பார்த்தாச்சு. இந்த புதன் ஒன்று நீச்சம் பெற்ற புதன். அந்த புதன் எப்படி இருக்காருன்னா இந்த லக்னத்திற்கு ஆறுக்குடையவன், லக்னத்திற்கு ஒன்பது கூடியவன், லக்னத்திற்கு மூணாம் பாவத்தில் நின்றார். புதன் நீச்சமாக இருக்கிறார். இப்போ புதனுக்கு வீடு கொடுத்த குரு பார்த்தீங்கன்னாக்கா புதனுக்கு இங்கே ஆறில் மறைஞ்சிட்டார், ஆறில் மறைஞ்சிட்டார். அப்போ புதன் நீச்சமாகவே இருக்கிறார். ஆனால் அந்த புதன் அப்படிங்கிறவர் இந்த ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை தருகிறார். என்ன யோகம் அப்படின்னா, இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் நின்ற சனிச்சாரத்தில் ஏறினார். அப்போ லக்கண தொடர்பு கிடைக்கிறது. அப்போ இந்த புதன் ஆட்சி பெற்ற சனிச்சாரத்தில் ஏறுவதால் இந்த புதனுக்கு இந்த சனி பகவான் நீச்ச பங்கத்தை தருகிறார். அதற்கு அடுத்ததாக இந்த சனி பகவான் செவ்வாய் சாரத்தில் ஏறுவதால், செவ்வாய் சாரத்தில் ஏறுவதால், ஏதோ சனி தான் செவ்வாய் சாரம். அப்புறம் இவர் லக்னத்தில் இருக்கார், இவர் ரெண்டில் இருக்கார், இவர் மூணில் இருக்கார். மூணில் இருக்கக்கூடிய கிரகம் லக்னத்தோடது, லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் தொடர்றாரு. ஆனால் இந்த புதன் இந்த சனியை தொடும் பொழுது, இந்த புதன் பார்த்தீங்கன்னா சனி நட்சத்திரம் இருக்காரு, சனியை தொடும் பொழுது இதனுடைய திரிகோணத்திலே இங்கே பாருங்க சந்திரன் இருக்கார். சந்திரன் இங்கே இருக்காரு. சந்திரனும் சனியும், இந்த சந்திரனும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இரண்டாம் பாதம். இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படின்பவர் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். இப்போ இந்த சனியும் இந்த சந்திரனும் செவ்வாய் சாரத்தில் இருப்பதால் இந்த புதன் சனியை தொடும் பொழுது லக்ன தொடர்பு பொழுது ஒன்பதாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதால் சந்திரனுடைய ஏழாம் பாவ ஒன்பதாம் பாவ தொடர்பும் அங்கே வந்து நடந்து கல்யாணத்துக்கான ஒன்பதாம் பாவாதிபதி அப்படின்னா இரண்டாம் திருமண விதிகள் அப்படின்னு வரும். புதன் அப்படிங்கிற ஒரு நீச்சமாக இருந்து சனிச்சாரம் ஏறி அந்த சனி செவ்வாய் சாரத்தில் ஏறுவதால், ஜன்ம நட்சத்திர சாரத்தில் ஏறுவதால் நீச்ச பெண் ஒருத்தி இந்த மறைமுகமாக இந்த ஜாதகத்திற்கு மனைவியாக வருவார் அப்படின்னு இருக்கு. அப்போ புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் இவருக்கு மனைவியாக வருவார். அதற்கு இந்த குரு தடையாக இருக்கிறார், சாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே இவர் குரு சாபத்தை நீக்கிக் கொண்டார். குரு சாபத்தை நீக்குவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. எந்த வழிகளாவது இவர் திருவண்ணாமலை சென்று அங்கே இருக்கக்கூடிய உண்மையான சாது சன்னியாசிகள், ஏன்னா இது வந்து குரு சாரம், குரு வந்து கேது சாரத்தில் போயிட்டாரு, கேதுதான் தடை பண்ணுறாரு. அப்போ குருவுக்கு தடை பண்ணக்கூடியவர் கேதுவாக இருப்பதால் பற்றற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய சாதுகள், சன்னியாசிகள், யோகிகள், சித்தர்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவர்களிடத்திலே போய் திருவடிகளிலே சாஷ்டாங்கமாக சரணடைந்து அவர்களுக்கு ஏதேனும் ஒரு கைங்கரியமானது, அவருக்கு தேவையான கைங்கரியம், அவருக்கு ஒரு வேட்டி எடுத்து கொடுக்கலாம், ஒரு துண்டு எடுத்து கொடுக்கலாம், ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுக்கலாம், ஒரு நேரம் அவருக்கு ஏதாவது ஒரு சேவையை செய்யலாம். ஏதேனும் ஒரு சேவையை இந்த குருவுக்கு செய்தால் அந்த குரு சாபம் நீங்கி புதனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர், ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தகுதியான மனைவியாக வருவார் என்று அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதி கூறுகிறது. நீங்களும் உங்களுடைய ஜாதகத்திலே எத்தனை கிரகங்கள் கெட்டிருந்தாலும் யோகத்தை தரக்கூடிய மனைவியோ கணவனோ யாராக வருவார், எப்படி வருவார் என்ற விதிகளை நீங்களும் தெரிந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, வம்சத்தாருக்கு, உறவினருக்கு, நண்பர்களுக்கு உதவி செய்யுங்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலம் நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்தால் பிரியாமல் வாழ்க்கை துணை, வம்சம் தழைப்பதற்கு, குழந்தை பாக்கியத்தோடு வம்சம் தழைப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்பா ஜோதிட சூத்திரமானது ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இன்னொரு வகுப்பும், இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை இன்னொரு வகுப்பும் தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் தொடர்பிலே வந்து உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.